தசரானாலே நமக்கு ஞாபகம் வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா குலசை இல்லைன்னா மைசூர் தசரா தான். ஆனால் அதை விட ஃபேமஸான தசரா நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குற தசரானா நம்ம பாளையங்கோட்டையில் அட் அ டைமில் 12 சப்பரம் ஒரே டைமில் நிற்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாளையங்கோட்டை தான். அந்த தசரா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. என்னென்ன சாமியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தேவி ஸ்ரீ உலகம்மன், புது உலகம்மன். ஸோ இந்த சப்பரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தம்மன் வரைக்கும் வரிசையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த சாமி பேர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு தேவி ஸ்ரீ உலகம்மன் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துவாரி அம்மன் இருக்கும். இந்த தூத்துவாரி அம்மனுக்கு அலங்காரம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த டைம் பார்க்கும்போது அப்படி 10 கை வச்சுட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேவி ஸ்ரீ உச்சிமாகாளி அம்மன். இந்த உச்சிமாகாளி அம்மனுக்கும் நிறைய அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அது போக இங்கேயே நிறைய உச்சிமாகாளி இருக்கும். இது கிழக்கு உச்சிமாகாளி அம்மன், கிழக்கு உச்சிமாகாளி, வடக்கு உச்சிமாகாளி அப்படின்னு இருக்கும். இது விஸ்வகர்மா உச்சிமாகாளி. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைரெக்ஷனில் ஒவ்வொரு ஏரியாவில் இருக்க பொறுத்து கிழக்கு வடக்கு அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா வடக்கு உச்சிமாகாளி அம்மன் வச்சுருக்காங்க. இந்த கோவில் பாளையங்கோட்டையோட வடக்கு சைடில் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பாளையங்கோட்டையில். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து முத்தாரம்மன், வடக்கு முத்தாரம்மன். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். இது நெக்ஸ்ட்டு தெற்கு முத்தாரம்மன். தெற்கு சைடில் தெற்கு பஜாரில் இந்த கோவில் இருக்கனால தெற்கு முத்தாரம்மன் இருக்கும். அந்த அம்மனுக்கு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததோட ஃபேமஸே நம்ம முப்படாதி அம்மன் தான். ஒவ்வொரு வருஷமும் வித்தியாச வித்தியாசமாக அலங்காரம் இருக்கும். எனக்கு இந்த டைமில் நின்றுட்டு இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பேராத்து செல்வி அம்மன். இந்த அம்மன் தான் வண்ணார்பேட்டையிலேருந்து நம்மளை பார்க்கறதுக்காண்டி வருஷத்துக்கு ஒரு டைம் வருவாவோ. நல்லா இருக்கும் அம்மனோட காட்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தம்மன் எல்லாருக்கும் அக்கா அப்படின்னு சொல்லி பாளையங்கோட்டை சைடில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடைசியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கோயிலுமே. ஆயிரத்தம்பாள் இது முந்தைய காலத்தில் எருமக்கடாலாம் போட்ட மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஃபேமஸானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாளையங்கோட்டை தசரா தான். அட் அ டைமில் 12 சாமிக்கும் தீபாரணை காட்டும்போது செம்மையாக இருக்கும் அந்த வைபு. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ராமர் கோயிலில் தான் நான் அந்த சப்பரத்தெல்லாம் பார்த்தேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பஜாரில் வந்திருக்கும். அதே லைட்டோடு பார்க்கும்போது இன்னும் சூப்பராக தான் இருக்கும். ஸோ சூப்பரான இந்த தசராலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் நடந்துகிட்ருக்கும். இதே மாதிரி நீங்கள் எந்த ஊரில் தசரா ஃபேமஸுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.